உங்களுக்கு இந்த டவுட் இருக்குதானே? ஆமா தானே? போன வாரம் தான் குழந்தைக்கு பூச்சி மருந்து கொடுத்தோம், ஒரு வாரம் கூட ஆகல, மறுபடியும் பட்டக்ஸ் கிட்ட பூச்சி கடிக்குது, எறும்பு கடிக்குதுன்னு சொல்லுது. மறுபடியும் பூச்சி தொந்தரவா, குழந்தை சாப்பிட மாட்டேங்குது, சாக்லேட் வேணும், ஸ்வீட் வேணும், அப்படிதான் கிரேவிங் இருக்கு. என்னதான் பண்றது? டாக்டர்ஸ்ட கேட்டா அதே பூச்சி மருந்து தான் எழுதிறாங்க. எப்படி இதை வராம தடுக்கிறது? அதே அல்பெண்டசோல எத்தனை தடவை நான் திருப்பி திருப்பி கொடுக்கறது? 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப நடுவுல வர்ற பூச்சியை நான் என்ன பண்றது? வராம தடுக்க என்ன பண்றது? பாத்திரலாமா? நான் டாக்டர் VP Sivakumar, உங்க குழந்தைங்க டாக்டர், Janya Child Clinic, Velachery மற்றும் pallikaranaiயில இருந்து. ஆமாங்க, இந்த 3 தப்பு நாம பண்ணிக்கிட்டு இருந்தா பூச்சியும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். என்ன இந்த 3 தப்பு பாத்துருவோமா? ஃபர்ஸ்ட் மிக முக்கியமானது பூச்சிகளை பத்தி, அந்த குடல் புழுக்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். குடல் புழுக்கள் பொதுவா மண்ணுல நீர்நிலைகள்ல இருக்கும். ஓகேங்களா? சோ மண்ணுல உங்க குழந்தை விளையாடுது, இல்ல கார்டன் ஏரியால போய் விளையாடுது, இல்ல பிளே ஏரியால போய் விளையாடுது, சாண்ட் பிளேன்னு இப்ப ப்ரீ ஸ்கூல்லயே நம்ம சொல்லி தரோம். சோ இது எல்லாம் பண்ணும் பொழுது அந்த மண்ணுல இருக்கிற பூச்சியுடைய முட்டை இருக்கு இல்லைங்களா, அது உங்க குழந்தையோட விரல் இடுக்குகள்லையும் நகை கேப்லையும் நெயிலுடைய கேப்லையும் உள்ள நுழைஞ்சுக்கும். உள்ள நுழைஞ்சிட்டு பிறகு குழந்தை சாப்பிடும் பொழுது அது வழியா உள்ள போயிட்டு குஞ்சு பொரிச்சு பெரிய புழுக்களா மாறும். இதுதான் அதோட லைஃப் சைக்கிள், அதனுடைய வாழ்வியல். அப்ப இது எப்படி தடுக்கிறது? விளையாட அனுப்பக்கூடாதா? அப்படி இல்லைங்க, விளையாடணும். குழந்தைங்க அவுட்டோர் விளையாட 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 தான் அவங்களுடைய பிரெயின் க்ரோத்து, பாடி க்ரோத் நல்லா இருக்கும், இமோஷனல் க்ரோத்தும் நல்லா இருக்கும். அப்ப வராம தடுக்கிறது எப்படி? சிம்பிள். குழந்தைங்களுக்கு நகம் வளர்த்தாதீங்க, நகம் வளர்த்தாதீங்க, நகத்தை அப்பப்ப ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருங்க. செகண்ட் முக்கியமானது, குழந்தைகளுக்கு மண்ணுல விளையாண்டுட்டு வந்தேன்னா உடனே கையை கழுவணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கையை கழுவுனா வெறும் இப்படி மட்டும் பண்ணல, டிப்ஸை கழுவணும், ஃபிங்கர் டிப்ஸ். ஃபிங்கர் டிப்ஸை கழுவுனாதான் அதுல இருக்கிற முட்டை வெளியில போகும். அதுவும் வெறும் தண்ணியில கழுவும். குழந்தைங்களை அவசரப்படும், அந்த தண்ணி கழுவுற நேரம் நிறைய நேரம் தண்ணியில விளையாடும். ஆனா ஹேண்ட் வாஷ் மட்டும் பாத்தீங்கன்னா எடுக்கிற நிமிஷங்களை வினாடிகள்ல தான் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணும். அப்படி பண்ணாம பொறுமையா நிதானமா கிளீனா கழுவ சொல்லணும். முக்கியமானது சோப்பை போட்டு ஸ்க்ரப் பண்ணணும். நிறைய பேர் இப்ப ஈஸியா சானிடைசர் யூஸ் பண்ணிக்கிறோம். சானிடைசர்ல புழுக்களுடைய முட்டைகள்லாம் அழியாதுங்க. ஸோ சோப் அண்ட் வாட்டர் போட்டு ஸ்க்ரப் பண்ணணும்.
ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது ஃபாலோ பண்ணா, அது இது மட்டும் கரெக்டா பண்ணா பூச்சி வராதா? இல்லைங்க. இன்னொரு மிக முக்கியமானது யூஸ்வலி என்னன்னா, இந்த பூச்சி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வயிறுல இருந்து ஆசன வாய்க்கு போயிட்டு ஆசன வாயில தான் முட்டை போடும். ஸோ நம்ம டாய்லெட்டோ யூரினோ போகும் பொழுது அது வழியா நீர் பாத்ரூம்ல ரெஸ்ட் ரூம்ல மோஸ்ட் ஆஃப் the times இருக்கும். So common rest rooms use பண்ணும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கணும். கையை கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். போறதுக்கு முன்னாடியும் சரி, போன பிறகும் சரி, கையை வாஷ் பண்றதை மறக்க கூடாது. அதை விட மிக முக்கியமானது ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணிட்டு தான் ரெஸ்ட் ரூம்ஸ் போகணும். வீடா இருந்தாலும் சரி, ரெஸ்ட் ரூம்ஸா இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி. ஏன்னா இதெல்லாம் தான் சோர்ஸ் ஆஃப் என்ட்ரி நம்ம உடம்புல குடல் புழுக்கள் நுழையிறதுக்கு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டோ அதே அளவு important rest room, washroom use பண்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கை கழுவுறது. அது மட்டுமா, தண்ணிங்க, சுத்தமான தண்ணி, தண்ணி மூலம் தான் கிருமிங்க இவ்வளவு பரவுது. இந்த வேர்ம்ஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா, குடல் புழுக்கள், இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸ்ல நிறைய இருக்கு, டெவலப்டான கண்ட்ரீஸ்ல இல்ல. ஏன்? Water hygiene standards. So நாம எல்லாரும் தண்ணிய காய்ச்சி பருகணும், இல்லாட்டி ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்றோம். வீடுகள் எல்லாமே கரெக்டா பண்றோம். ஆனா ரெஸ்டாரண்ட்ஸ் போகும் பொழுது, பானிபூரி சாப்பிடும் பொழுது, சாட் ஐட்டம் சாப்பிடும் பொழுது அந்த வாட்டரோட ஸ்டாண்டர்ட் நீங்க பார்த்துட்டு சாப்பிடுங்க. ஏன்னா அந்த தண்ணிக்குள்ளார குடல் புழுக்களோட முட்டைகள் இருக்கும். ஸோ சோர்ஸை கட் பண்ணீங்கன்னா, குடல் புழு உங்க உடம்புல வர்ற சோர்ஸை கட் பண்ணீங்கன்னா புழு தொல்லை இல்லை. ஆமா தானே? அது மட்டுமா, சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஹோட்டல்லையோ வெயிட்டர்ஸோ பாருங்க, தண்ணி கொண்டு வந்து வைக்கும் பொழுது அந்த டம்ளருக்குள்ளாரையே கை வைப்பாங்க. டம்ளருக்குள்ளார விரலை தொட்டு எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. அப்படி மாதிரி இருக்கிற அன்ஹைஜீனிக் பிளேசஸ்ல சாப்பிடக்கூடாது. தண்ணிக்குள்ளார நம்ம விரல்கள் வரும்போது நம்ம விரல்ல இருக்கிற கிருமிகள், அழுக்கு அதுக்குள்ளார தானே நுழையும். ஃப்ரெஷ் ஜூசஸ் சாப்பிட்றேன், ஃப்ரெஷ் ஜூசஸ் சாப்பிட்றேன், கடையில வாங்கி சாப்பிட்றேன், நிறைய பேர் பண்றது தான். அதுல கலக்கிற தண்ணியும் ஸ்டாண்டர்டா இருந்தா சாப்பிடுங்க, தப்பே இல்லை, ஜூசஸ் குடிக்கலாம். ஸோ தண்ணியுடைய சேஃப்டி, ஹைஜீன் ரொம்ப முக்கியம், புழு நுழையக்கூடாதுன்னா.
அப்புறம் முக்கியமா என்ன பண்ணும் தெரியுங்களா? இந்த புழுக்கள் தான் உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்காக அடல்ட் புழுக்கள் இருக்கு இல்லையா, அதுங்க ஆசன வாய்க்கு வந்துதான் முட்டை போடுங்க. அதால குடல்ல உடம்புக்குள்ளார முட்டை போடவே முடியாது. ஆசன வாய்க்கிட்ட வந்து முட்டை இட்டுட்டு போயிடும். ஸோ அது இச்சிங் தன்மையை உருவாக்கும், ஸ்கிராச் பண்ண வைக்கும். ஸோ ஸ்கிராச் பண்ற கெமிக்கலை அது ரிலீஸ் பண்ணும். ஸோ குழந்தைங்க அதை சொறிவாங்க. சொரிஞ்ச பிறகு மறுபடியும் எடுத்து அந்த நகத்துக்கு போயிடும். மறுபடியும் வாய்க்குள்ளார போகும்போது தான் வயிறுக்குள்ளார போயிட்டு அப்புறம் குடல்ல தான் அது குஞ்சு பொரிச்சு பெரிய புழுக்களா மாறும். ஸோ இந்த சைக்கிளை நம்ம எப்ப பிரேக் பண்ணணும்? ஏனஸை சொரியாம பார்த்துக்கணும். அப்படி சொரிஞ்சாலும் உடனே கையை சோப் போட்டு கழுவிடணும். நிறைய குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் தெரியுங்களா? எறும்பு கடிக்குது, எரியுதுன்னு அர்த்த ராத்திரியில எந்திரிச்சு அழுவாங்க. சில பேரண்ட்ஸையும் தடவை சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணுவாங்க பேரண்ட்ஸ். எல்லாம் ஓகே தான். பட் குழந்தைக்கு நீங்க ஸ்கிராச் பண்ணி விட்டாலும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணாலும் ஆசனவாயை டச் பண்ணீங்கன்னா சோப் போட்டு கை கழுவணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணா பூச்சி உள்ள வராது. இல்லாட்டி என்ன ஆகும், நமக்கு ஒரு டவுட் இருக்கும்ல, மருந்து கொடுத்தோம் எஃபெக்ட் ஆகுதா இல்லையா, உள்ள போச்சா என்ன என்னன்னே தெரியல, ஒரு வாரத்துல ரிப்பீட்னா ஒரு வாரத்துக்குள்ளார மறுபடி வேறு வகையான அடல் புழுக்கள் உள்ள நுழையுதுன்னு அர்த்தம். நாம் இந்த சோர்ஸை கட் பண்ணலைன்னா புழுக்கள் தொல்லை எப்பயுமே இருக்கும். So water, food standards, hygiene பார்த்துக்கோங்க. கை கழுவுறத, சோப் போட்டு கழுவுறத என்ஷூர் பண்ணுங்க. முக்கியமா common rest rooms, common washrooms, public places, community halls இதெல்லாம் போகும்பொழுது கைகளை கழுவுறது ரொம்ப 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 முக்கியம். சரி, இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதாங்க மோட்டிவேட் பண்ணும்.